Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம எஸ்பிஓவில் வந்து டிஜிட்டல் டா இன்ஃப்ளூயன்சர் Task வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறது, மைக்ரோ டாஸ்க்குக்கு எப்படி நம்ம சேஞ்ச் ஆக போகிறோம் அப்படின்ற வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு நியூவாக யாராவது வந்திருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது அப்படின்னா ஃபுல்லாக பார்த்துட்டு லாஸ்ட்டில் எனக்கு கமெண்ட் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. வாங்க எப்படி டாஸ்க்கை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒரு சின்ன விஷயத்தை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். யூடியூப்பில் வந்து நிறைய பேர் வந்து இன்னுமே பேமெண்ட் க்ரெடிட் ஆகலை. யூடியூப் எஸ்பிஓக்கு வந்து நீங்கள் வந்து சப்பக்கட்டு கட்டுறீங்க, அது வந்து கண்மூடித்தனமாக நீங்கள் வந்து எங்களுக்கு பிளான் பண்ணுறீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்கன்னு கொஞ்சம் பேட் கமெண்ட்ஸ்லாம் ச பண்ணுறீங்க. ஸோ உங்களுக்குலாம் நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லிக்கிறேன். இங்கே வந்து பேமெண்ட் ப்ரூஃப் நிறைய க்ரெடிட் ஆகிட்டு தான் இருக்குது. நிறைய பேருக்கு எல்லாருக்குமே வர ஆப்ஷன் இன்னும் வரலை. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மெம்பர்ஸ்க்கு தான் போகுது. அந்த ரெண்டாயிரம் மெம்பர்ஸில் நம்ம நேம் இல்லைன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். ஸோ பேமெண்ட் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ரீஃபண்ட் அப்ளை பண்ணவங்களுக்கு ரீஃபண்ட் வரலன்ட்டும், பேமெண்ட் அப்ளை ரிக்வஸ்ட் கொடுத்தவங்களுக்கு பேமெண்ட் வரலன்ட்டும் நிறைய பேர் வந்து கமெண்டில் வந்து உங்கள் ஆதங்கத்தை தெரியப்படுத்துகிறீங்க. நவம்பர் ரெண்டு வரைக்கும் சார் டைம் கொடுத்துருக்காங்க. அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு பேமெண்ட் வரலன்னா நீங்கள் வந்து கேளுங்க, நாங்கள் பதில் சொல்கிறோம். இதை வந்து நான் வந்து உங்களை ஹர்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் சாரி, நான் ஹர்ட் பண்ணணுன்னே சொல்லலை. பட்டு உங்களுடைய ஆதங்கத்தை நீங்கள் தெரியப்படுத்தும் போது நாங்களும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம். எங்களுக்கும் வரலை. ஸோ எல்லா சுச்சுவேஷன் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒரு ஜாப் நம்ம பண்ணுறோன்னாக்கா இது வந்து பார்ட் டைம் ஜாப். அதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இது கவர்மெண்ட் ஜாப் கிடையாது, நமக்கு பார்ட் டைம் ஜாப். நம்ம விருப்பப்பட்டு தான் உள்ளே வந்தோம். ஸோ டிலே ஆகுதுன்னா நம்ம தான் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அதுக்காக நம்ம வந்து எல்லா இடத்துலையும் போய் பேட் கமெண்ட்ஸ் பண்ணிகிட்டே இருந்தாக்கா நமக்கு என்ன உடனே ஐயோ இவங்கெல்லாம் பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு இவங்களுக்கு போட்டுடலான்ட்டு அமௌண்ட் வந்துடுவா போகுது. ஸோ பேங்க் மூலயமா அமௌண்ட்டு நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டுருக்கு. அது எப்போ அவங்கவுங்க நமக்கு வந்து க்ரெடிட் ஆகணுன்னு இருக்கோ அப்பப்போ வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். யாரும் வந்து கோவப்பட்டுக்கிட்டு பேட் கமெண்ட்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்கிறதுனால எதுவுமே ஆக போகிறதில்ல. நான் இது உங்களை புண்படுத்துகிற மாதிரி சொல்லலை, அப்படி சொல்லியிருந்தால் சாரி. வந்தாச்சு. இப்போ நான் வந்து என்னுடைய பேஜை லாகின் பண்ணியிருக்கேன். ஸோ லாகின் பண்ண கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணுறேன். ஸோ இந்த இடத்துல வந்து டிஜிட்டல் Task அப்ளிகேஷன் ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ இது தான் நான் வந்து இன்றைக்கி செக் பண்ண போகிறேன். ஸோ இதை வந்து நான் ஓகே டச் பண்ணிட்டேன். எனக்கு வந்து ரெண்டு யூடியூப் சேனல் இருக்குது, என்னால் ஹேண்டில் பண்ண முடியலன்ற சுச்சுவேஷனுக்காக நான் என்னுடைய சேனலை மாற்ற போகிறேன். நான் வந்து சேல்ஸ் டீமுக்கு தான் போட்டிருந்தேன். ஸோ சேல்ஸ் டீம் அதில் தான் இப்போ நான் வந்து இங்கே பார்த்து போகிறேன். இங்கே என்ன நம்ம பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஐடியில் வந்து சூஸ் ஆப்ஷன் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர்னு கேட்குறாங்க இல்லையா? இப்போ வந்து இந்த இடத்துல சூஸ் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, நான் அதை செலக்ட் பண்ணுறேன். இந்த இந்த இடத்துல மைக்ரோ டாஸ்க்குன்னு கேட்குது. ஸோ நான் இந்த மைக்ரோ டாஸ்க்கை டச் பண்ணிட்டேன். ஸோ மைக்ரோ டாஸ்கில் வந்து பிளாக்காக என்னன்னு கேட்குறாங்க. நான் பிளாக் கிடையாது, நான் வந்து இன்ஸ்டாகிராம் பேஜ் தான் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த இடத்துல போயிட்டு நான் வந்து என்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜோடைய லிங்க் எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஓகே, நான் வந்து என்னுடைய யூஆர்எல் எடுத்துகிட்டேன். மைக்ரோ டாஸ்க்குக்கு நான் இப்படி சப்மிட் பண்ண போகிறேன். என்னுடைய இன்ஸ்டாகிராம் எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாம் போட்டுட்டு இங்கே கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி நான் கொடுத்த கண்டென்ட் இதெல்லாம் இப்போ நான் சப்மிட் பண்ணுறேன்.
அல்ஹம்துலில்லாஹ் சப்மிட் ஆகிடுச்சு. எனக்கு இங்கே சேல்ஸ் டீமுன்னு காட்டுறது மைக்ரோ டாஸ்க்குக்கு இங்கே காட்டிட்டாங்க. ஸோ இப்படி தான் நம்ம வந்து நம்மளுடைய டாஸ்க்கை வந்து சேஞ்ச் பண்ணுறது. ஸோ இப்போ நான் போயிட்டு என்னுடைய டுடே டாஸ்க்கை பார்த்தாக்கா இந்த மாதிரி தான் நம்ம வந்து டாஸ்க்கை சேஞ்ச் பண்ணணும். ஸோ எனக்கு சேஞ்ச் ஆகிடுச்சி. ஸோ உங்களுக்கு சேஞ்ச் பண்ண தெரியலனா இதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.